கிறிஸ்துக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தான். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி தங்கி தாபரிக்கும் வீட்டிலே தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கி இருக்கும். அந்த குடும்பம் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுதந்திரிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஓபேத் ஏதோம் இஸ்ரவேல் கோத்திரங்களை சேர்ந்தவன் அல்ல. அவன் ஒரு பெலிஸ்தியன். அவனுடைய ஊர் காத் என்பதாகும். பெலிஸ்தியர் தேசத்தில் 5 முக்கியமான பட்டணம் இருந்தது. அந்த 5 முக்கியமான பட்டணங்களில் ஒரு பட்டணம் தான் காத்து. இந்த காத்து ஊரை சேர்ந்தவன் தான் கோலியாத்தும். பிரியமானவர்களே, எகிப்தியர்கள் அம்மோன் ஆட்டின் தோற்றம், அபிஸ் மாட்டின் தோற்றம், ஒவிஸ் எருமை மாட்டின் தோற்றம், இந்த தோற்றங்களை கொண்ட விக்கிரகங்களை வணங்கி வந்தவர்கள். அதன் வழியில் வந்தவன் தான் இந்த ஓபேத் ஏதோம். ஆனால் அவன் வீட்டில் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி வந்தபோது அவன் கர்த்தருக்கு பயந்து வாழ தன்னை அர்ப்பணித்தான். தன் வீட்டில் உள்ள தீட்டான காரியத்தையும் அசுத்தமான காரியத்தையும் அக்கினியினால் சுட்டெரித்தான். அவனும் அவன் வீட்டார் பிறந்த ஆண் மக்கள் அனைவரும் தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்து விருத்த சேதனம் செய்து கொண்டார்கள். எனவேதான் தேவன் அவனையும் அவன் வீட்டையும் ஆசீர்வதித்தார். அன்பானவர்களே, தேவ ஜனமாயிருந்த அபிதாவின் வீட்டிலே கர்த்தருடைய பெட்டி இருந்த நாட்களிலே எந்த ஆசீர்வாதத்தையும் அவன் சுதந்திரிக்க முடியவில்லை. கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, உடன்படிக்கையின் தேவனை யார் பற்றி கொள்கிறார்களோ அந்த வீடு ஆசீர்வாதம் நிறைந்ததாய் மாற்றப்படுகிறது. ஓபேத் ஏதோமின் வீட்டின் 3 மாதம் இருந்தபோது அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். பிரியமானவர்களே, உடன்படிக்கையின் தேவனுக்கு முன்பாக உங்களை அர்ப்பணித்து தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு காத்திருக்கும் போது கர்த்தர் உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்ட வல்லவராயிருக்கிறார். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்டு பொற்பாத்திரமும் ஆரோனுடைய துளித்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகையும் இருந்தன என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதற்கு எதற்கு அடையாளமாயிருக்கிறது? உபாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினாலே வனாந்தரத்திலே உன்னை போஷித்து வந்தவருமான உன் தேவனாகிய கர்த்தரை நீ மறவாமல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை எதை குறிக்கிறது? கர்த்தருடைய வார்த்தையாகிய மன்னா நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தக்கூடியதாய், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி அவருடைய வேத வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் எழுதப்படும் போது நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகிறது. அன்பானவர்களே, 40 ஆண்டுகள் வனாந்தரத்திலே தூதர்களின் உணவை நமக்கு தந்து போஷித்திருக்கிறார். அந்த உன்னத தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து அவருடைய வார்த்தைகளை நிலைத்திருந்து ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, என்னில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வராயிருக்கிறேன் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிதல் ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருகிறதா இருக்கிறது. அவருடைய கட்டளைகள் அவருடைய சொந்த விரல் கொண்டு எழுதப்பட்டது. கர்த்தருடைய கட்டளைக்கும் கற்பனைக்கும் கீழ்ப்படியும் போது உன்னதத்தின் ஆசீர்வாதங்களினால் உங்களை நிரப்பி ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, எண்ணாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது, அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது என்று பார்க்கிறோம். அன்பானவர்கள், இந்த நாட்களிலும் உலர்ந்து போய் என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தருடைய சமூகம் உங்களோடு கூட இருக்கிறதை மறந்து விடாதபடி அந்த உடன்படிக்கையின் தேவனை நினைத்துக் கொள்ளுங்கள். தேவ சமூகம் உங்களோடு இருந்து உங்களை துளிர்விடச் செய்யும். உலர்ந்து போன உங்கள் வாழ்க்கை துளிர்விடச் செய்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். இந்த வருடத்தின் வாக்குத்தத்தத்தின்படி ஆதியாகமம் 12:2 நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று சொல்லப்பட்ட உன்னதத்தின் வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு ஜெயமெடுக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. அவருடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். உடன்படிக்கையின் தேவன் உங்களோடு இருந்து சகல ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் முடிசூட்டும்படி அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் எங்களை அற்புதமாய் வழிநடத்தி இந்த 26வது நாளின் காலை வேளையில் எங்களை கொண்டு நிறுத்தி இருக்கிறீர். உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உடன்படிக்கையின் தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு ஆசீர்வாதங்களை சுதந்திரித்த யாக்கோபை போல உடன்படிக்கையின் தேவனை தங்களுடைய வாழ்க்கையிலே உறுதிப்படுத்திக் கொண்டு ஜெயமெடுக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். ஆவியானவராகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களோடு உடன்படிக்கை செய்கிறவர். அந்த உடன்படிக்கையின் தேவனை பிடித்து யாரெல்லாம் வழிநடத்த கர்த்தர் சித்த வைத்திருக்கிறாரோ அவர்கள் அவரை உறுதியாய் பற்றி நின்று ஜெயமெடுக்க கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. உடன்படிக்கை பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருந்தபோது உன்னத ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து போல இந்த நாட்களிலும் ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கு தங்களுடைய எண்ணங்களிலே சிந்தைகளிலுமே உறுதியாய் பிடித்துக் கொண்டு ஜெயமெடுக்க உதவி செய்வீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். உன்னதரின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள மேன்மையின் ஆசீர்வாதங்களை இந்த கரத்திலிருந்து எடுத்துக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.